அகநானூறு எட்டுத்தொகையில் இடம்பெற்றிருக்கும் அகநூலான அகநானூறு இலக்கியம் நானூறு பாக்களைக் கொண்டிலங்குகிறது. நானூறு பாடல்களும் களிற்றியானை நிரை, மணிமிடைப்பவளம், நித்திலக்கோவை என்னும் மூன்று பிரிவுகளைக் கொண்டிலங்குகின்றன. பாக்களின் எண் வைப்பு முறையும் புதுமையானதாக அமைந்திருக்கிறது. ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு என்னும் ஒற்றைப்படை எண்கள் கொண்ட பாடல்கள் பாலைத்திணையிலும், இரண்டு, எட்டு, பன்னிரண்டு என்னும் எண்களில் தொடங்கும் பாக்கள் குறிஞ்சித்திணையிலும், நான்கு, பதினான்கு, இருபத்தி நான்கு என்னும் எண்கள் கொண்ட பாடல்கள் முல்லைத்திணையிலும், ஆறு, பதினாறு, இருபத்தாறு என்னும் எண்கள் கொண்ட பாடல்கள் மருதத்திணையிலும், பத்து, இருபது, முப்பது என்னும் எண்கள் கொண்ட பாடல்கள் நெய்தல் திணையிலும் அமைந்திருக்கின்றன. அகநானூற்றின் முதற் பதிப்பு பத்தொன்பது இருபது மைனஸ் இல் இராசகோபால ஐயங்காரால் பதிப்பிக்கப்பட்டது. அகநானூற்றில் மோரியர், நந்தர், வடுகர், சேரர், சோழர், பாண்டியர், அத்தி, கங்கன், கடலன், கட்டி, காரி, கோடர், தித்தன், நன்னன், பாரி, பண்ணன், பிட்டன், புள்ளி முதலான பேரரசர்கள், சிற்றரசர்கள் குறித்த குறிப்புகள் காண கிடைக்கின்றன. அகநானூற்றில் இடம்பெறும் எண்பத்தாறு, நூற்று முப்பத்தாறு ஆகிய பாடல்கள் தமிழர்களின் திருமண முறையை விரிவாக எடுத்துக் கூறுகின்றன. உழுந்து தலை பெய்த கொழுங்களி மிதவை பெருஞ் சோற்று அமலை நிற்ப நிறைகால் தன்பெரும் பந்தர் தருமணல் எமிரி கல்லன் அம்மையர் நிரேரெனப் புகுதந்து பேரிற் கிழத்தியாக எனத் தம்தர என்னும் பாடலால் அறியலாம். அகநானூறு தலைவன் தலைவியின் செம்மாந்த வாழ்க்கையை எடுத்துக் காட்டுகிறது.